ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம அருமையான கதை கேட்க போறோங்க. ஒரு குடும்பம்ன்றது எல்லாருக்குமே தேவையான ஒன்று இல்லையா? அந்த குடும்பத்துல மிக முக்கியமான ஒன்று என்னன்னா அன்பு. அந்த அன்பை விளக்கக்கூடியது, அந்த காதலை விளக்கக்கூடியதான ஒரு கதையை தான் நம்ம இப்ப கேட்க போறோம். முன்பொரு காலத்துல ஒரு அன்பான கணவன் மனைவி வாழ்ந்து வந்தாங்க. அந்த பெண் மிகவும் அழகாக இருந்தாங்களாம். ஏன்னா அவங்களோட அன்பான குணத்தினால அவங்க முகமும் அழகாக இருந்தது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் இல்லையா? திருமணத்திற்கு பிறகு அவங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாங்க. அந்த ஆண் அவளுடைய அழகை எப்பயுமே போற்றிக் கொண்டே இருந்தாராம். அவளை மிகவும் நேசித்தாரு. ஏன்னா அவங்களோட அன்பும் அந்த குடும்பத்தை அரவணைத்து கொண்டு போறதான் அவர் அழகாக கருதினார். ஆனா சில மாதங்களுக்கு பிறகு மனைவிக்கு ஒரு விதமான தோல் நோய் இருப்பது தெரிய வந்தது. அதனால அவள் படிப்படியாக தன்னோட வெளிப்புற அழக இழந்து கொண்டிருந்தாங்க. இதை தெரிந்து கொண்ட மனைவி, ஐயோ நான் அசிங்கமாயிட்டேன்னா நம்ம கணவர் நம்மளை வெறுத்துருவாங்களோ, அப்படி வெறுக்க தொடங்கி விடுவாரோ என்று அவர் மிகவும் கவலைப்பட ஆரம்பித்தாள். அவருடைய வெறுப்பை என்னால பொறுத்து கொள்ள முடியாது, அவங்க என்ன கவனிக்கல, என் மேல அன்பு செலுத்தலைன்னா என்னால வாழவே முடியாதே என்று தனக்குள்ள நினைத்து கொண்டு கவலைப்பட தொடங்கினாங்க. இதற்கிடையில ஒரு நாள் அந்த பெண்ணோட கணவர் ஏதோ வேலைக்காக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. வேலை முடிந்து வீடு திரும்பும் போது ஒரு விபத்துல சிக்கினாங்க. அந்த விபத்துல அவரோட பார்வை பறி போனது. தனது இரண்டு கண்களையும் இழந்தார். அதனால பார்வையையும் இழந்தார். இவை அனைத்தையும் மீறி அவர்களோட திருமண வாழ்க்கை மிகவும் சாதாரணமாக முன்னேறி சென்றது. காரணம் அவர்களுக்கு இடையில் உள்ள புரிதலும் நம்பிக்கையும் அன்பும் தான். இப்படியே காலங்கள் உருண்டோடியது. மனைவியோட தோல் நோய் காரணமாக அவங்க அவங்களோட வெளிப்புற அழக முற்றிலுமாக இழந்தாங்க. ஆனா அவளுடைய பார்வையற்ற கணவனால அதை பார்க்க முடியவில்லை. அதனால அது அவர்களின் திருமண வாழ்க்கையை பாதிக்கவே இல்லை. அந்த கணவனும் எப்போதும் போல அந்த மனைவியை நேசித்து கொண்டே இருந்தாரு.
மனைவியும் தன் கணவனுக்கு கண் போயிற்றே என்று எண்ணாமல் அதே அன்புடனும் அதே அரவணைப்புடனும் குடும்பத்தை அழகாக கொண்டு சென்றிருந்தார். ஏன்னா அவர் நினைத்தது போல அழகு என்பது அவர் உருவத்தில் இல்லையே, அவர் குணத்தில் அல்லவா இருக்கிறது. அதனால அவங்க வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை. ஒரு நாள் வயது முதிர்வடைந்ததால மனைவி இறக்க நேரிடுகிறது. அப்போ கணவர் மிக சோகமாகவும் தனிமையாகவும் கருதினார், இருந்தார். அவர் அந்த நகரத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தாரு. அவர் தனது மனைவியின் இறுதி சடங்குகள் அனைத்தையும் முடித்தாரு. மறுநாள் அவர் வெளியேறவிருந்த போது அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் அவரை பார்த்து அவரிடம் சென்று, உங்கள் மனைவியின் ஆதரவு இல்லாம நீங்க எப்படி வாழ முடியும்? உங்களாலதான் பார்க்க முடியாதே. உங்கள் மனைவி பல ஆண்டுகளாக உங்களை ஆதரிக்கவும் உதவவும் எப்போதும் உங்களுடன் இருந்தாங்க. அதனால உங்களுக்கு அது கடினமாக இருந்திருக்காது வாழ்க்கை நடத்துறதுக்கு. ஆனா இப்பொழுது உங்களிடம் உங்க கூட அவங்க இல்லையே, இப்ப உங்களுக்கு வாழ்க்கையை எதிர்கொள்வது கடினமாக இருக்குமே என்று கூறினார். அதற்கு கணவர் அமைதியாக பதிலளித்தார். நண்பா, நான் குருடன் இல்லை. நான் குருடனைப் போல நடித்தேன். ஏனென்றால் என் மனைவிக்கு அவளுடைய நோய் பற்றி தெரிந்த போது அவள் அதனால் தொந்தரவு செய்யப்பட்டாள். அந்த நினைவு, நான் அவளை கவனிப்பேனோ இல்லையோ, நான் அவளிடமிருந்து விலகி சென்று விடுவேனோ என்று பயந்தாள் என்பதை என்னால் உணர முடிந்தது. நான் அவளிடம் நேசித்தது அவளுடைய உள்ளத்து அழகை தவிர வெளிப்புற அழகு இல்லை. அது மட்டும் இல்ல, அவளோட அன்புனால அவள் எப்பொழுதுமே எனக்கு அழகிதான். ஆனால் அது அவளுக்கு புரியவில்லை. என் மனைவிக்கு அவளுடைய தோற்றத்தை நான் பார்க்க முடியும் என்று தெரிந்திருந்தால் அது அவளுடைய நோயை விட அதிகமாக அவளை காயப்படுத்தி இருக்கும். அவள் மிகவும் நல்ல மனைவி. அது மட்டுமல்ல, அவள் இந்த உலகத்தில் வாழ தகுதியான ஒரு நல்ல அன்பான ஆத்மா. அப்படி இருக்க நான் அவளை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினேன். அதனால்தான் இத்தனை வருடங்களாக நான் குருடனைப் போல நடித்தேன் நண்பா என்று கூறி முடித்தார் கணவன். நண்பர் இறுக கட்டி அணைத்து அந்த கணவரை, இதுவல்லவா காதல் என்று அப்படியே விழித்து பார்த்து கொண்டிருந்தார்.
மகிழ்ச்சியாக இருக்க சில நேரங்கள்ல நாம் ஒருவருக்கொருவர் குறைபாடுகளுக்கு நம் கண்களை மூடிக்கொள்ள வேண்டும் இல்லையா? நம்ம மற்றவர்களுக்கு பிடித்த விஷயங்களை பண்றதோ அன்புதான். நமக்கு பிடிக்கலனாலும் அவங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் அதை செய்தால் அதுவும் அன்புதான். அதனால நாமும் நம்முடன் இருக்கக்கூடிய சக மனிதர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை பார்ப்போம். அவர்களுடைய குறைபாடுகளை நம்ம கண்களை மூடி அதை எதிர்கொள்வோம். இரண்டாவதாக ஒரு முதியவரின் காதல். ஒரு நாள் காலையில ஒரு வயதான மனிதர் மருத்துவமனைக்கு வந்தாரு. அவர் தனது கட்டை விரல்ல இருந்து தையல்களை அகற்ற வந்திருந்தாரு. ஒரு நர்ஸ் அவங்கள பரிசோதிக்க வந்தாங்க. அந்த நர்ஸ் அவரது உயிர் சக்தியை சரிபார்த்து மருத்துவர் அறைக்கு அவரை செல்வதற்காக அங்கு காத்திருக்க சொன்னாங்க. ஆனா அந்த வயதானவர் பரிசோதித்து கொண்டிருந்த போதே அவர் அவசர அவசரமாக இருப்பத அந்த நர்ஸ் உணர்ந்தாங்க. எனவே அந்த நர்ஸ் அவங்கள காத்திருக்க சொன்னாங்க. கொஞ்சம் மெதுவாங்க, ஏன் இவ்வளவு பரபரப்பா இருக்கீங்க? கண்டிப்பா இந்த காயங்களை நம்ம சரி பண்ணிடலாம், நீங்க கவலைப்படாதீங்க. ஏன் இவ்வளவு பரிதவிப்போட இவ்வளவு பயந்துகிட்டு இருக்கீங்க? ஏன் இவ்வளவு வேக வேகமா இருக்கீங்க? ஏன் இவ்வளவு அவசரமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன் உங்களுக்கு ஏதாவது மருத்துவரோட சந்திப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிக்கொண்டே அந்த காயத்தை பிரித்த போது அந்த காயங்கள் நல்ல குணமாகி கொண்டிருந்தன. அதனால் நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிரும், கொஞ்ச நேரம் காத்திருங்க, எதற்காக இந்த அவசரம்னு கேட்டாங்க. அதற்கு அந்த முதியவர் சொன்னாரு, இல்ல இல்ல, நான் எந்த மருத்துவரையும் பார்க்க வேண்டாம், நான் என் மனைவியோட காலை உணவு சாப்பிட முதியோர் இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்று அந்த முதியவர் பதிலளித்தார். அதற்கு பிறகு நர்ஸ் அவங்களோட மனைவிய பற்றி விசாரிச்சாங்க. அதற்கு அந்த முதியவர், சிறிது காலமா ஒரு முதியோர் இல்லத்துலதான்ப்பா நாங்க ரெண்டு பேரும் வசித்து வர்றோம். என்னோட மனைவிக்கு ஞாபக மறதி நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறா. அத நான் அங்க போய் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால அவளுக்கு யாரையுமே ஞாபகம் இருக்காது, எந்த விஷயங்களும் ஞாபகம் இருக்காது. நீங்க இப்ப என்னோட கட்டுக்களை பிரித்து மருந்து போட்டதுக்கு அப்புறம் நான் போய் அவ கூட உணவருந்தணும். சரி, அதுக்கு நர்ஸ கேக்குறாங்க, சரி நீங்க போகணும்னு சொல்றீங்க, ஆனா நீங்க கொஞ்சம் தாமதமா வந்தா அவங்க கவலைப்படுவாங்களா என்றாங்க. இல்ல இல்ல, அவளுக்கு நான் யாருன்னே இப்ப ஞாபகம் இல்ல, கடந்த 5 வருஷமா என்னைய அவளுக்கு அடையாளமே தெரியல என்று முதியவர் பதிலளித்தார். அதற்கு அந்த செவிலியர் ஆச்சரியப்பட்டு, அவங்களுக்கு உங்களை இன்னும் அடையாளம் தெரியல, உங்களை யாருன்னு தெரியல, ஆனா நீங்க தினமும் காலையில அவங்களோட காலை உணவு சாப்பிட போறீங்களே, ஏன் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு முதியவர் சிரித்து கொண்டே, அவளுக்கு தான் என்ன தெரியாது, ஆனா அவள் யார் என்று எனக்கு தெரியும் இல்லையா, எனக்கு இன்னுமே அவள் எனது அன்பான மனைவிதானே என்றார் புன்னகையுடன். நர்ஸ் ஆச்சரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் மரியாதையுடனும் அந்த முதியவருக்கு வணக்கம் கூறினார். காதல்ல இருப்பவங்களுக்கு நேரம், இடம், அழகு, வெளித்தோற்றம், பணம், வசதி, ஆரோக்கியம் இது எதுவுமே முக்கியம் இல்ல. எந்த வயதானாலும் சரி, எந்த வகையான சிரமங்களை எதிர்கொண்டாலும் அவரது துணையின் மீது அன்பும் அக்கறையும் தான் அவர்களுக்கு முக்கியம். மூன்றாவதாக பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையேயான ஒரு இதயத்தை தொடும் கதை. ஒரு நாள் மாலை நேரத்துல மகன் தன் தந்தையை உணவகத்திற்கு அழைத்து சென்றான். அங்கே அமர்ந்த பிறகு மகன் பணியாளரை அழைத்து உணவு என்ன வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். தந்தை மிகவும் வயதாகி பலவீனமாக இருந்தாரு. இதனால உணவு சாப்பிட்டு கொண்டிருந்த போது அவரோட தந்தை தனது கால் சட்டை மற்றும் தனது கை பக்கம், தன்னோட மேல் சட்டை இது எல்லாத்துலயும் உணவை போட்டாரு. உணவு சிந்தியது. அவர் எடுத்து சாப்பிடும் போது அவர் சட்டையின் மேல் ஆடையின் மேல் விழுந்தது. மகன் அப்பாவுடன் சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருந்த போது அங்கே அமர்ந்திருந்த மற்ற உணவகத்தினர்கள்லாம் அவங்கள வெறுப்போட பார்த்தாங்க. என்னது இது, கொஞ்சம் கூட ஒழுங்கா சுத்தமா சாப்பிடவே தெரியலையே இவங்களுக்கு, ஒரு நாகரிகமே இல்லாதவங்களா இருக்காங்களே அப்படின்னு பேசிக்கொண்டே இருந்தாங்க. அப்பா சரியாக சாப்பிட முடியாமல் சாப்பாடு போடுவத அங்கே அமர்ந்திருந்த அனைவரும் வெறுப்புடன் பார்த்து கொண்டிருந்தாங்க. சாப்பிட்டு கொண்டிருந்த அனைவரும் அவர்களை பார்த்து கொண்டிருந்த போதும் மகன் இதையெல்லாம் கண்டு கொள்ளவே இல்லை. அத பத்தி அவன் வெட்கப்பட்டதாகவும் தெரியவில்லை. அதற்காக அவன் கொஞ்சம் கூட அவனது கவனத்தை சிதறாமல் அவனோட அப்பாவையே கவனித்து கொண்டிருந்தான். அவங்க சாப்பிட்டு முடிச்சதும் மகன் அமைதியாக தன்னோட தந்தைய அறைக்கு கூட்டி சென்று அந்த ஓய்வு அறைக்கு கூட்டி சென்று நல்ல கை கால்களை கழுவி விட்டு, முகத்தை கழுவி விட்டு, சட்டைய கால் சட்டையில விழுந்த அந்த உணவை துடைத்து, தலைமுடிய சீவி, கண்ணாடிய நல்லா எடுத்து அதை துடைத்து உறுதியாக பொருத்தினான். இருவரும் அந்த அறையிலிருந்து வெளியே வந்ததும் அங்கு அமர்ந்திருந்தவங்க எல்லாம் அனைத்து ஊழியர்களும் அவங்கள மிகவும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாங்க.
அதுல ஒரு சிலர், எப்படிதான் இப்படி பொது இடத்துல வந்து இப்படி அவமானமா அவங்களுக்கு இல்லாம தன்னைய அவமானப்படுத்தி கொள்ள முடியும்னே எனக்கு தெரியல என்று, இவங்களெல்லாம் இந்த மாதிரி ஆளுங்களை புரிந்து கொள்ளவே முடியவில்லை என்றும் அந்த மகன் காது படவே பேசினாங்க. ஆனா மகன் இதெல்லாம் காதில் வாங்காமல் பில் செலுத்துவதற்காக சென்று தன் தந்தையுடன் உணவகத்தை விட்டு வெளியே நடக்க ஆரம்பித்தான். பணத்தை செலுத்தியவுடன் அந்த நேரத்துல திடீர்னு ஒரு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தா அந்த உணவு அருந்தியவங்கள்ல ஒரு வயதான மனிதர் இளைஞனை அழைத்து, நீ ஏதாவது விட்டு சென்றதாக நினைக்கவில்லையா என்று கேட்டாரு. இளைஞன், இல்லை ஐயா, நான் எதையும் விட்டு விடவில்லையே என்று பதிலளித்தான். வயதான அந்த முதியவர் சொன்னார், ஆமாப்பா, நீ விட்டுட்டு போயிட்ட. நீ என்ன தெரியுமா விட்டுட்டு போன? ஒவ்வொரு மகனுக்கும் ஒரு பாடத்தையும் ஒவ்வொரு தந்தைக்கும் நம்பிக்கையையும் விட்டு சென்று விட்டீங்க என்று பதிலளித்தாள் அந்த மனிதர், வயதான மனிதர். மகன் மகிழ்ச்சியுடன் அவரை தலைவணங்கி தன் தந்தையுடன் வீர நடை, அன்பான நடை வீட்டிற்கு புறப்பட்டார். நாம சின்னவங்களா இருக்கும்போது பொது இடங்கள்ல முட்டாள்தனமா செயல்களை செய்யும் போது நம் பெற்றோர் அதை பற்றி ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. பிறகு குழந்தைகள் ஏன் தங்களோட வயதான பெற்றோரை பொது இடங்கள்ல அழைத்து சென்று வெட்கப்படாமல் அவர்களுடன் நேரத்தை செலவிடுவதில்லை? நம் பெற்றோர் வயதாகும் போது எப்போதும் அவர்களை நேசிக்கவும் பராமரிக்கவும் வேண்டும். அவர்களுக்கு மிகவும் தேவைப்படும் போது அவர்களை மதிக்கவும் பராமரிக்கவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை ஒருபோதும் தேவையற்றவர்களாக உணர வைக்க கூடாது. ஏன்னா அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நிபந்தனையின்றி நம்மை நேசிப்பவர்கள், நாம் தவறு செய்தால் கூட. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை என்ற சக்கரத்துல நாமும் அந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். நமது பிள்ளைகளுக்கு நாம் தான் எடுத்துக்காட்டு. ஆகையினால் நாம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மரியாதையுடனும் சுயமரியாதையுடனும் அடுத்தவர்களை நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு அன்புக்கரம் நீட்டுவோம். அன்புடன் காதலுடன் வாழ்வோம். ஓம் நம சிவாய. நன்றி.